Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். நிதிஷ் நாயுடு கைகாலில் விழுந்து ஒரு வழியாக மைனாரிட்டி பிரதமராக ஆன பிறகு இன்ப சுற்றுலாவாக வெளிநாட்டு சுற்றுலாவுக்கு கிளம்பிட்டாரு நம்ம மோடி. ஆனால் மோடி வெளிநாட்டு சுற்றுலா போன பிறகும் கூட அங்கேயும் அவரை நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க இந்த இந்தியா கூட்டணி கட்சியுடைய தலைவர்கள். ஆமாங்க, நிதிஷுடைய பனிரெண்டு எம்பிக்களுக்கும் நாயுடுடைய பதினாறு எம்பிக்களுக்கும் இந்தியா கூட்டணியுடைய இரநூத்தி முப்பத்தாறு எம்பிக்களுமே திடீர் ஆதரவு கொடுத்துருக்குறாங்க. அது என்ன திடீர் ஆதரவு? ஏற்கனவே பாஜகவோட கூட்டணி அமைச்சிட்டாங்க, அப்புறம் ஏன் இந்தியா கூட்டணி திடீர்னு புதுசாக போய் இந்த ரெண்டு கட்சிக்கும் ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? அங்கே தான் ட்விஸ்ட் இருக்குது. அது என்ன? அது மட்டும் கிடையாது, ஏக்நாத் ஷிண்டேவும் சரி அஜித் பவாரும் சரி இவங்க ரெண்டு பேருக்குமே கேபினெட் பதவியை கொடுக்காம அவங்கள அடிமையை வச்சுக்கிட்டாரு பிரதமர் மோடி. ஆனால் இன்னைக்கு eknath shinde அஜித் பவார் ரெண்டு பேர் கையிலையுமே வசமாக வந்து சிக்கிட்டாரு மோடி. வேற வழி இல்லை, அவங்ககிட்ட சரண்டர் ஆகக்கூடிய நிலைமை என்பது இப்போ உருவாகியிருக்கு. அது என்ன? அது மட்டும் கிடையாது, இந்தியா கூட்டணியுடைய இரநூத்தி முப்பத்தாறு எம்பிக்களையுமே சஸ்பெண்ட் செய்ய போகிறதா பாஜக அப்படின்ற ஒரு பகீர் கேள்வியை காங்கிரஸுடைய எம்பி எழுப்பியிருக்கிறாரு. இது எல்லாத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். மறக்காமல் நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமக்கெல்லாம் தெரியும், chandrababu naidu இருந்தாலும் சரி, நிதிஷ்குமாராக இருந்தாலும் சரி, eknath shinde அஜித் பவாராக இருந்தாலும் சரி, இவங்கெல்லாம் கேட்ட கேபினெட் பதவியை மோடி அவர்கள் கொடுக்கவே இல்லை. மோடி தன்னுடைய சகாக்களுக்கு முக்கியமான கேபினெட் பொறுப்புகளை எல்லாத்தையுமே கொடுத்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவங்களும் வேற வழி இல்லாமல் சரி கேபினெட் பொறுப்பு தான் எங்களுக்கு கொடுக்கல, சபாநாயகர் பொறுப்பாவது எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி chandrababu naidu நிதிஷ்குமாரும் தொடர்ச்சியாக வலியுறுத்திட்டு வரக்கூடிய இந்த சூழ்நிலையில தான் நாடாளுமன்றத்துடைய விவகாரத்துறை அமைச்சரான கிரண் ரிஜிஜு ஒரு அறிவிப்பை பண்ணியிருக்கிறாரு. அந்த அறிவிப்பு என்ன தெரியுமா? வரக்கூடிய இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பதினெட்டாவது லோக்சபா தொடங்க இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை பண்ணியிருக்கிறாரு. இது என்னங்க, வழக்கமாக லோக்சபா முதல் கூட்டத்தொடர் தொடங்க போகுது, இதில் என்ன விசேஷம்னு சொல்லி கேட்குறீங்களா? இந்த லோக்சபா கூட்டத்தொடரில் தான் இப்போ எம்பிக்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்கல்ல, அவங்க முறைப்படி அங்கே பதவி பிரமாணம் பண்ணிக்கிறவாங்க. அது மட்டும் கிடையாது, மிக முக்கியமாக இந்த லோக்சபா தொடரில் சபாநாயகருடைய தேர்தல் என்பது நடக்க இருக்கிறது. சபாநாயகருடைய தேர்தல் முடிஞ்சோடனே குடியரசுத் தலைவருடைய உரை என்பது நடக்க இருக்கிறது. அப்ப இந்த சபாநாயகர் தேர்தலை ஒட்டுமொத்த நாட்டு மக்களுமே இன்னைக்கு உத்து கவனிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் சபாநாயகர் தேர்தலெல்லாம் நாட்டு மக்கள் கவனிக்கிறாங்க அப்படின்னா, இந்த சபாநாயகர் பொறுப்பு எந்த கட்சிக்கு போக போதோ அதை வச்சுதான் இந்த நாட்டுடைய அரசியல் என்பது எப்படி நடக்க போகிறது அப்படின்றத தீர்மானிக்க போவதா இருக்கு. ஏன்னா இந்த பதவியை பொறுத்த வரைக்கும் chandrababu naidu சரி ஜேடியும் சரி எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பாஜகவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலாக இருக்கட்டும், அப்போ சுமித்ரா மகாஜனை அங்கே சபாநாயகராக தேர்வு பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஓம் பிர்லாவை சபாநாயகராக தேர்வு பண்ணாங்க. இந்த முறையும் நம்ம கண்ட்ரோலில் தான் சபாநாயகர் பதவி இருக்கணும், அப்போ தான் ஆன்டி டிஃபெக்ஷன் லாவை பயன்படுத்தி பல்வேறு கட்சிகளை நம்ம உடைக்கலாம் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க பாஜக. மோடி இப்போ வெளிநாட்டு பயணம் போயிருக்கிறாரு. வெளிநாட்டிலேருந்து போயிட்டு வந்த உடனேயே நம்மளுடைய சபாநாயகர் வேட்பாளராக யாரையாவது அறிவிப்போம் அப்படின்னு சொல்லி பாஜக முடிவு பண்ணியிருப்பதாக தகவல் வந்திருக்கு. அதாவது வரக்கூடிய ஜூன் இருபத்தி நாலாம் தேதி சபாநாயகருடைய தேர்தல் நடக்க இருக்கிறது. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணி என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நபரை தேர்ந்தெடுத்து இவர் தான் சபாநாயகர், ஏற்றுக்கொள்கிறீங்களா அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிக்கிட்ட கேட்பாங்க. எதிர்கட்சியினர் சரி பரவாயில்ல நாங்கள் இவரே ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா தேர்தலே நடைபெறாமல் அன்றைக்கே சபாநாயகருடைய தேர்வு என்பது நடக்கும். ஒருவேளை எதிர்கட்சியினர் இல்லை நாங்களும் தேர்தலில் போட்டிடுவோம், எங்களுக்கும் ஒரு வேட்பாளர் இருக்கான்னு சொல்லிட்டு அறிவிப்பு பண்ணாங்க அப்படின்னா ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி தேர்தல் என்பது நடக்கும். அந்த தேர்தலுடைய ரிசல்ட் என்பது அன்னைக்கே அறிவிக்கப்பட்டு அன்னைக்கே சபாநாயகருடைய பொறுப்பையும் ஏற்றுக்கொள்வார். இதுதான் சபாநாயகருடைய தேர்தலுடைய வழிமுறை. சரி, இதில் என்ன இருக்குன்னு சொல்லி கேட்குறீங்களா? இந்த முறை எப்படியாவது நாயுடு கட்சியோ நிதிஷ் கட்சியோ சபாநாயகருடைய பொறுப்பை வாங்கிடணும். அப்படி வாங்கினாதான் உங்க கட்சிக்கே நல்லது, இந்த நாட்டுக்கும் நல்லது, எங்களுடைய இருநூத்தி முப்பத்தாறு எம்பிக்களுமே உங்களுக்கு ஆதரவாக இருப்போம் அப்படின்னு சொல்லி இந்தியா கூட்டணி கட்சி ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கிறாங்க. இதனால தான் பாஜக தரப்பு பதறி போயிருக்கிறாங்க. அதாவது ராஜஸ்தானுடைய முன்னாள் சிஎம்மான அசோக் கெலாட் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. என்ன போட்டிருக்காருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் வாஜ்பாய் அரசில் சபாநாயகராக இருந்தவர் டிடிபி கட்சி, அதாவது நாயுடு கட்சியும் சிவசேனா கட்சியை சேர்ந்தவர் தான். அதே போல் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது யூபிஏ கவர்மெண்ட்டில் சபாநாயகராக இருந்தவர் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர். இவங்க ரெண்டு பேருமே அன்னைக்கு சபாநாயகர் பொறுப்பை திறம்பட நடத்தினவங்க தான். அப்போ ஆளுங்கட்சி தான் சபாநாயகர் இருக்கணும்னு அவசியம் இல்லை, கூட்டணியில் இருப்பவர்களுக்கும் சபாநாயகர் பொறுப்பை தாராளமாக கொடுக்கலாம் அப்படின்றது இதன் மூலமாக தெரியுது. டிடிபி கட்சியும் ஜேடியு கட்சியும் எப்படியாவது பாஜக இருந்து சபாநாயகர் பொறுப்பை வாங்கிருங்க. ஏன்னா இதில் தான் அவர் முக்கியமான விஷயத்தை சொல்றாரு. அதாவது மகாராஷ்டிரா, கர்நாடகா, மத்திய பிரதேசம், கோவா, மணிப்பூர், அருணாச்சல பிரதேசம், ராஜஸ்தான் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடிய மாநில கட்சிகளுடைய அரசை கவிழ்த்து அந்த கட்சியை உடைச்சது எல்லாமே இந்த சபாநாயகர் பொறுப்பை வச்சு தான். அப்படி இருக்கும்போது டிடிபியும் ஜேடியு கட்சியும் சபாநாயகர் பொறுப்பை வாங்கலை அப்படின்னா உங்களுடைய எம்பிக்களை பாஜக குதிரை பேரம் பண்ணி தூக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவை போட்டிருக்கிறாரு. இதுல நாயுடு அவர்களுக்கு ஒரு முன் அனுபவமே இருக்கு. அதையுமே அவர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாயுடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ராஜ்யசபா எம்பிக்கள் இருந்தாங்க. இதுல நாலு பேர் பாஜகவில் போய் சேர்ந்தாங்க. நாயுடுவால் எதுவுமே பண்ண முடியல. ஏன்னா சபாநாயகர் பொறுப்பு அப்போ பாஜக கிட்ட இருந்துச்சு. அப்போ ஏற்கனவே உங்களுக்கு இப்படி அடிபட்டிருக்கிறீங்க, அப்படி அடிபட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த பதவியை நீங்கள் வாங்கலைன்னா உங்கள் கட்சி காணாமல் போயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கிறாரு ராஜஸ்தானுடைய முன்னாள் சிஎம். சரி, இவர் ஒரு பக்கம் வச்சாரா, இன்னொரு பக்கம் கூடுதலாக ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த ராஜ்யசபா எம்பியான சஞ்சய் சிங் இவர் பயங்கரமான ட்விஸ்ட்டை வச்சிருக்கிறாரு. இன்னைக்கு பாஜக பதற்றம் அடைந்ததே இவருடைய கருத்தினால தான். அதாவது கடந்த செவ்வாய்க்கிழமை இதே போல ஜேடியு கட்சியும் டிடிபி கட்சியும் சபாநாயகர் பொறுப்பை நீங்க எப்படியாவது வாங்கிருங்கன்னு சொல்லி ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறாங்க ஆம் ஆத்மி. இதுல சஞ்சய் சிங் அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, அமைச்சர் பொறுப்பு கொடுத்தாங்கல்ல, அதுலேயே பாஜகவுடைய ஒர்க்கிங் ஸ்டைல் என்பது எப்படி இருக்கும் அப்படின்றது இன்னைக்கு நம்மெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். சபாநாயகர் பொறுப்பும் பாஜக எம்பி கிட்டே போயிருச்சு அப்படின்னா மூன்று முக்கியமான விஷயங்கள், அதாவது இந்தியாவுடைய ஜனநாயகத்துக்கு எதிராக, பார்லிமெண்ட்டுடைய பாரம்பரியத்திற்கு எதிராக மூன்று விஷயங்களை பாஜக பண்ணும். ஒன்று என்ன அப்படின்னா அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவாங்க. ரெண்டாவது டிடியு, ஜேடியு, ஜேடிஎஸ், ஆர்எல்டி கட்சிகளுடைய எம்பிக்களை குதிரை பேரம் மூலமாக அவங்க கட்சியில் இணைப்பாங்க. மூணாவது, ஏதாவது ஒரு எம்பி அரசுடைய திட்டத்தை எதிர்த்து பேசினால் அந்த எம்பியை பார்லிமெண்ட்லேருந்து தூக்கி எறிவாங்க, அதாவது அவங்களுடைய எம்பி பதவியை பறிப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த மூன்று விஷயங்களை பாஜகவுடைய எம்பி சபாநாயகர் ஆகிவிட்டால் பாஜக செய்யும் அப்படின்னு சொல்லி அழுத்தம் திருத்தமாக சொன்னதோடு நாட்டுடைய ஜனநாயகத்தையும் அதே போல நாடாளுமன்றத்துடைய கண்ணியத்தையுமே காக்கக்கூடிய பொறுப்பு என்பது இப்போ chandrababu naidu கிட்டையும் nitish kumar கிட்டையும் தான் இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் இதை கண்டிப்பாக செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை வச்சிருக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, உங்க கட்சிக்கே அது நல்லதும் அப்படின்றத சொல்றாரு. ஒருவேளை பாஜக அப்படியெல்லாம் நாங்கள் உங்க கட்சி கொடுக்க முடியாதுன்னு சொல்லுதா, தான் தான் தேர்தலில் நிற்க போறேன்னு சொல்லுதா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. டிடிபி கிட்ட பதினாறு எம்பிக்கள் இருக்கீங்க, அதே போல ஜேடி கிட்ட பன்னிரெண்டு எம்பிக்கள் இருக்கீங்க. யாராவது உங்க கட்சியில ஒரு ஆளை சபாநாயகர் தேர்தலுக்கு நிப்பாட்டுங்க. எங்க கிட்ட இருநூத்தி முப்பத்தாறு எம்பிக்கள் இருக்கிறாங்க. இந்த இருநூத்தி முப்பத்தாறு எம்பிக்களுடைய ஆதரவும் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம், உங்களை நாங்கள் ஜெயிக்க வைக்கிறோம், இந்தியாவுடைய ஜனநாயகத்தை காத்ததுல எங்களுக்கும் ஒரு பங்கு அதில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கிறாரு ஆம் ஆத்மியுடைய சஞ்சய் சிங். ஏன் இது மிகப்பெரிய ட்விஸ்ட், ஏன் இது பாஜகவை பதற்றமடைய வச்சிருக்கு அப்படின்னா, நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க. பாஜக கிட்ட இருநூத்தி நாற்பது எம்பிக்கள் தான் இருக்காங்க. டிடிபி கிட்ட வந்து பதினாறு எம்பிக்கள், ஜேடியு கிட்ட பன்னிரெண்டு எம்பிக்கள், eknath shinde கிட்ட ஏழு, அஜித் பவார் கிட்ட ஒன்று. அதே போல் இந்த பக்கம் இந்தியா கூட்டணி வந்துட்டோம்னா இருநூத்தி முப்பத்தாறு எம்பிக்கள் இருக்கிறாங்க. அதர்ஸ்ன்னு நம்ம எடுத்துட்டோம்னா பதினாலு எம்பிக்கள் இருக்கிறாங்க. அப்போ இருபத்தெட்டு எம்பிக்கள் கொண்ட chandrababu naidu nitishkumarும் INDIA கூட்டணி பக்கம் வந்துட்டாங்க அப்படின்னா பெரும்பான்மை கிடைப்பதற்கு நெருக்கத்தில் இந்தியா கூட்டணி போயிடும். அதே போல் ஏக்நாத் ஷிண்டேவோ அஜித் பவாரும் கூடவே வந்துட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பெரும்பான்மை என்பது கிடைச்சிரும். இது போக உதிரிகளாக இருக்கக்கூடிய பதினாலு பேர் இருக்காங்க. ஓவைசிலேருந்து பல்வேறு நபர்களும் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டாங்க அப்படின்னா இந்தியா கூட்டணியுடைய சபாநாயகர் வேட்பாளர் வெற்றி பெற்று விடுவார். அப்போ கணக்கு என்பது பாஜகவுக்கு இடிக்கும். அதனால தான் இதை மையப்படுத்தியே, அதாவது இந்தியா கூட்டணி கொடுத்த இந்த ஆஃபரை மையப்படுத்தியே பாருங்க அவங்க எங்களை கூப்பிடுறாங்க, நீங்கள் எங்களுக்கு கொடுக்குறீங்களா இல்லையான்னு சொல்லி பார்கெயின் பண்ணக்கூடிய பவர் என்பது இன்னைக்கு chandrababu naiduக்கும் nitishkumarுக்கும் வந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். சரி, பிரச்சனை என்பது nitish kumar chandrababu naidu தானாங்க, அவங்க தானாங்க சபாநாயகர் பொறுப்பு கேட்குறாங்க. நீங்கள் எப்படி பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஏக்நாத் ஷிண்டேவும் அஜித் பவாரோ இந்திய கூட்டணிக்கு ஆதரவு கொடுத்துருவாங்க, சபாநாயகர் தேர்தல் அவங்க வெற்றி பெறுவாங்கன்னு சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்குறீங்களா?
அதில் தான் ஒரு ட்விஸ்ட்டு. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, சிண்டே கிட்டையும் பவார் கிட்டையும் இப்போ பாஜகவோட குடுமி வசமாக சிக்கியிருக்குன்னு. அது என்ன தெரியுமா? அதாவது மோடியை பொறுத்த வரைக்கும் லோக்சபா தேர்தலில் ராஜ்யசபாவில் ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்டாங்கல்ல, அந்த எம்பிக்கள் எல்லாம் லோக்சபா தேர்தலில் நிப்பாட்டினார். தமிழ்நாட்டில் கூட எல் முருகன் அப்படி தான் போட்டியிட்டார். இப்படி பல்வேறு எம்பிக்கள் போட்டியிட்டு லோக்சபா தேர்தலில் பலர் தோத்துட்டாங்களாலும் சிலர் வெற்றி பெற்றுட்டாங்க. இந்த வெற்றி பெற்றதுனால ஏழு மாநிலங்களில் பத்து ராஜ்யசபா எம்பி என்பது இப்போ வேக்கன்சியாக மாறிடுச்சு. இதில் தான் ரெண்டு ராஜ்யசபா எம்பிகள் இப்போ மகாராஷ்டிரா மாநிலத்தில் தேர்வு செய்யப்பட்டாக வேண்டிய கட்டாய நிலைக்கு வந்திருக்கு. இந்த தேர்தலில் பாஜக கூட்டணி தான் வெற்றி பெறுவாங்கன்ற இருந்தாலும் கூட சிண்டேவும் பவாரும் தங்களுக்கு கேட்ட அமைச்சர் பொறுப்பை கொடுக்கல, தங்களை விட கீழான பல்வேறு கட்சி தலைவர்களுக்கு கேபினெட் பொறுப்பை கொடுத்துருக்குறாங்க, எங்களுக்கு ஏன் கொடுக்கல, ஒரு அதிருப்தியை இந்த தேர்தலில் பயன்படுத்த போறாங்க அப்படின்றது தான் இன்னைக்கு மிகப்பெரிய ட்விஸ்டா மாதிரி இருக்கு. ஏன்னா eknath shinde அவர்களே வெளிப்படையாக என்ன சொன்னாரு, நானூறு தொகுதிகள்னு சொல்லி மோடி பேசுனதுனால தான் இன்னைக்கு மகாராஷ்டிராவில் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகள் கூட வராமல் நாங்கள் தோத்து போயிட்டோம் அப்படின்னு சொல்லி தோல்விக்கு காரணம் பிரதமர் மோடி தான் சொல்லிட்டு நேரடியாகவே பிரஸ் மீட்டை கூட்டி ஷிண்டே அவர்கள் அறிவிக்கிறார். அது மட்டுமல்ல, பவார் அவருக்குமே அமைச்சர் பொறுப்பு கேபினெட் பொறுப்பு கொடுக்காம இணையமைச்சர் பொறுப்பை கொடுத்ததுனால அவங்க பதவியே ஏற்கலை, எனக்கு உங்களுடைய அமைச்சர் பதவியே வேணாம்னு சொல்லி விட்டுட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் பாஜகவுக்கு மகாராஷ்டிராவில் நூற்றி அஞ்சு எம்எல்ஏக்கள் தான் இருக்கிறாங்க. ஆனால் அதே சூழ்நிலையில ஏக்நாத் ஷிண்டேவுக்கு நாற்பது எம்எல்ஏக்களும் அஜித் பவாருக்கு முப்பத்தாறு எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அப்போ இந்த ரெண்டு பேருடைய ஆதரவு இருந்தால் மட்டும்தான் மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ரெண்டு ராஜ்யசபா எம்பிக்களை பாஜக தேர்வு பண்ணி அனுப்ப முடியும். இதனால ஏக்நாத் ஷிண்டேவும் பவாரும் இப்போ வந்து நிமிர்ந்துக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு வளைந்து கொடுக்கக்கூடிய சூழல் என்பது பாஜகவுக்கும் மைனாரிட்டி பிரதமரான மோடி அவர்களுக்கும் உருவாயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அப்போ ஒரு பக்கம் சபாநாயகர் தேர்தலை வச்சு இந்தியா கூட்டணி கொடுத்த ஆஃபரை வச்சு நாயுடுவும் நிதிஷும் பாஜகவுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் ராஜ்யசபா தேர்தலை வச்சு ஏக்நாத் ஷிண்டேவும் பவாரும் பாஜகவுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க. இப்படி ரெண்டு அழுத்தங்கள் அட் அ டைம்ல வர்றதுனால என்னடா வெளிநாடு போய் நம்மளுக்கு நிம்மதி இல்லைன்னு சொல்லி மோடி பதற்றத்தில் இருக்கிறாராம். அது மட்டும் கிடையாது, இன்னொரு விஷயம், இருநூத்தி முப்பத்தாறு இந்தியா கூட்டணியுடைய எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ண போறாங்கன்னு சொல்லி ஒரு விஷயத்த சொன்னான்ல congress எம்பி சொன்னாருன்னு. அந்த congress எம்பி வேற யாரும் இல்லை, கௌரவ் கோகாய், அசாமுடைய congress எம்பியான கௌரவ் கோகாய் அவர்கள் தான் இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்குறாங்க. அதாவது சென்ற முறை நூற்றி நாற்பத்தாறு எம்பிக்களை பாஜக அரசு சஸ்பெண்ட் பண்ணாங்க. இந்த முறை இந்தியா கூட்டணிக்கு இருநூத்தி முப்பத்தாறு எம்பிக்கள் இருக்கிறாங்க. இந்த இருநூத்தி முப்பத்தாறு எம்பிக்களுமே அவங்க சஸ்பெண்ட் பண்ணுவாங்களா? ஏன்னா மோடி பிரதமராக இருக்கும் வரைக்கும் நாடாளுமன்றத்தில் எந்த மாற்றமும் நடக்க போகிறதே இல்லை. சென்ற முறை அவங்க எப்படி நடந்துக்கிட்டாங்களோ அதே முறை தான் இந்த முறை நடக்க போகிறாங்க. ஆனாலும் சென்ற முறையை காட்டிலும் இந்த முறை நாங்கள் வலுவாக இருப்பதனால எந்த பில்லையுமே ரொம்பவுமே அசால்ட்டாக பாஜகவில் கொண்டு வர முடியாது, நாங்கள் தடுத்து நிறுத்துவோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எங்களை எல்லாம் இவங்க சஸ்பெண்ட் பண்ணுவாங்களா அப்படின்ற கேள்வி இன்னைக்கு எழுந்திருக்கு அப்படின்னு சொல்லி காங்கிரஸுடைய கௌரவ் கோகாய் அவர்கள் தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்ல கொடுத்திருக்கிறாரு. நல்லா கவனிச்சு பாருங்களேன். சபாநாயகர் தேர்தலில் ஒருவேளை டிடிபி பார்கெயின் பண்ணி வாங்க முடியல, இந்தியா கூட்டணி பக்கம் போறாங்க, இந்தியா கூட்டணி அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி வச்சுட்டோம் அப்படின்னா இந்தியா கூட்டணியுடைய எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணவும் மோடி தயங்க மாட்டார். அப்படிப்பட்ட விஷயங்களை செய்வாங்க அப்படின்றக்காண்டி தான் முன்கூட்டியே கௌரவ் கோகாய் அவர்கள் இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்குறாங்க. அப்போ பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு சபாநாயகர் பொறுப்பு என்பது போய்விட்டால் ஆம் ஆத்மியுடைய சஞ்சய் சிங் சொன்னதை போல அவர்களால் அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற முடியும். அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்காதபடி எல்லா கூட்டணி கட்சிகளுடைய எம்பிக்களுமே குதிரை பேரம் பண்ணிட முடியும். ஏதாவது ஒரு எம்பி அரசுக்கு எதிராக பேசினா கூட அவங்களுடைய பதவியை பறிக்க முடியும். ஏன்னா இதற்கு முன்னாடி அதானி குறித்து rahul gandhi பேசினார் என்பதற்காகவே அவருடைய பதவியை பறிச்சாங்க. மஹுவா மைத்ரா அவங்களுடைய பதவியை எப்படி பறிச்சாங்கன்னு நான் சொல்லவே தேவையில்லை. அப்போ ரெண்டாவது முறையை அப்படிப்பட்ட ஆட்சியை நடத்தியவர்கள் மூன்றாவது முறை இப்போ மைனாரிட்டி அரசாக வந்தாலுமே மீண்டும் இது போன்ற செயல்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் இருப்பதாக தான் இன்னைக்கு அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. நான் நாயுடு அவர்களுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன தெரியுமா? ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நீங்கள் மோடிகிட்ட இருந்து விலகுனீங்க, ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கல அப்படின்னு சொல்லி. அப்போது விலகியதோடு இல்லாமல் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை நீங்கள் கொண்டு வந்தீங்க. அப்போ மோடி கிட்ட முந்நூற்றி மூன்று எம்பிக்கள் இருந்தாங்க. எப்படி நம்பிக்கையில்லா தீர்மானம் தோத்து போயிருன்றது எல்லா கட்சிகளுக்கும் தெரியும் தானே. ஆனாலும் உங்களுடைய நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு congress கட்சி ஆதரவு அளிச்சிச்சு, டிஎம்சி கட்சி ஆதரவு அளிச்சிச்சு, ஒட்டுமொத்த எல்லா எதிர்கட்சிகளுமே ஆதரவு கொடுத்தாங்க. ஏன்? ஒரு மாநிலத்துடைய உரிமை குறித்து நம்ம நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்தி ஆகணும், அவங்களுடைய குரல்களுக்கு நம்ம பதிவு பண்ணணுன்ற ஒரு வாய்ப்பை கொடுக்கணும் அப்படின்றக்காண்டி தானே. அப்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நீங்கள் கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் தோற்று போய்விடும் என்று தெரிந்துமே அப்போது இந்தியா கூட்டணியாக இருந்த அவர்கள் அத்தனை பேருமே ஆதரவு கொடுத்தாங்கல்ல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு நாட்டுடைய ஜனநாயகத்தையும் நாடாளுமன்றத்துடைய கண்ணியத்தையும் காக்கக்கூடிய பொறுப்பு என்பது இன்னைக்கு உங்களுக்கு வந்திருக்கா இல்லையா? நீங்கள் வெறுமன அரசியல் கணக்கை மட்டும் போட்டு இந்த கூட்டணியில் இருப்பதை விட அட்லீஸ்ட் இந்தியா கூட்டணி இப்படியான ஆஃபர் கொடுக்குறாங்க, எங்களுக்கு சபாநாயகர் பொறுப்பை வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கக்கூடிய நிலைக்காவது வாங்க அப்படின்றதான் இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்களுடைய எண்ணமாகவும் கோரிக்கையாகவும் இருக்குது. அதை நீங்கள் நிறைவேற்றுவீங்களா அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஒருவேளை நீங்கள் நிறைவேற்றினால் இந்தியாவுடைய மாண்பு காக்கப்படும். ஒருவேளை நீங்கள் நிறைவேற்றவில்லை என்றால் இந்தியாவுடைய மாண்பு மட்டுமல்ல, உங்களுடைய கட்சியோட எம்பிக்களுமே உங்களுடைய முதுகுல குத்திட்டு பாஜக போய் இணையக்கூடிய வேலையில் ஈடுபடுவாங்க அப்படின்றதான் யதார்த்த உண்மை. நன்றி.